Chennai அண்ணா அறிவாலயத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது தொடங்கி இருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்வது குறித்து மாவட்ட செயலாளர்களுக்கு ஆலோசனை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கோகுல் இணைகிறார். கோகுல், என்னென்ன முக்கிய விஷயங்கள் குறித்தெல்லாம் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருக்கு?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில தற்பொழுது அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் தொடங்கி இருக்கிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில தேர்தல் பணியை தீவிரப்படுத்தும் வகையில இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் முதலமைச்சர் தலைமையில் நடைபெறுவது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பல முக்கிய தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. குறிப்பாக முதலமைச்சரை பாராட்டு தெரிவிக்கும் வகையில பல்வேறு தீர்மானங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு பெற்ற உள்ளிட்ட பல்வேறு வகையில அரசையும் முதலமைச்சரையும் பாராட்டும் வகையில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. வகுப்பு திருத்த சட்ட மசோதாவை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவது குறித்து மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும், அதே போல தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கும் வகையில இன்னும் நிதி முழுமையான நிலுவைத் தொகையை வழங்காத குறித்தெல்லாம் கண்டன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கக்கூடிய நிலையில இந்த கூட்டணி குறித்தும் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் குறித்தும் இந்த கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மாவட்ட ரீதியாக பல்வேறு மாற்றங்களை திமுகவில் செய்வதற்கான முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஓரிரு வாரங்கள்ல சரிவர செயல்படாத மாவட்ட செயலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக பூத் கமிட்டிகளை சரிவர அமைக்காத மாவட்ட செயலாளர்களை எச்சரிக்கும் வகையில் ஏற்கனவே முதலமைச்சர் பேசியிருந்தார். இந்த கூட்டத்தில் பூத் கமிட்டியில் சரிவர யார் யாரெல்லாம் செயல்படாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து அவர்களை மாற்றுவது, அதே போல சில மாவட்டங்களில் நிர்வாக ரீதியாக பிரிப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட இருக்கிறது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்களை தவிர்த்து பொறுப்பு அமைச்சர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலுக்காக தீவிரப்படுத்துவது உள்ளிட்டவைகள் குறித்து முக்கியமாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. சில ஒன்றியங்களை நிர்வாக ரீதியாக திமுகவில் பிரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சில மாவட்டங்களில் ஒன்றியங்களை பிரிப்பது குறித்தும் ஒன்றிய செயலாளர்களை ஒருங்கிணைத்து மாவட்ட செயலாளர்கள் கட்சி பணியாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை முதலமைச்சர் வழங்க இருக்கிறார். குறிப்பாக இந்த ஆலோசனை இந்த கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர் சந்திப்பும் திமுகவில் யாராவது முக்கிய தலைவர்கள் சந்தித்து இந்த கூட்டம் குறித்து விளக்க இருக்கிறார்கள். பல முக்கிய தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ஸ்ரீராம்,
கண்டிப்பா கோகுல், திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில தீர்மானங்கள் பத்தி சொல்லியிருந்தீங்க. என்னென்ன தீர்மானங்கள் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நீங்க நினைவுபடுத்தலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக தொடர்ந்து பல்வேறு மசோதாக்களுக்கு ஆளுநர் அனுமதி அளிக்காத நிலையில உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு பெற்று ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு பெற்று அந்த மசோதாக்களை நிறைவேற்றிய முதலமைச்சரை பாராட்டும் வகையில இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதே போல ஜாதிவாரி கணக்கெடுப்பிற்கு தொடர்ந்து இந்தியா கூட்டணி மூலமாக அழுத்தம் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தற்பொழுது மத்திய அரசு அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு அழுத்தம் கொடுத்த தமிழக முதலமைச்சருக்கு பாராட்டு தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதே போல தொடர்ந்து மத்திய அரசு தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை இதுவரை வழங்கவில்லை. அது குறித்தும் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில தேர்தல் பணிகள் குறித்தும் ஏற்கனவே இருநூறு சட்டமன்ற தொகுதியில் இலக்கு என்று முதலமைச்சர் பேசியிருந்தார். ஆனால் இரண்டு தினங்களுக்கு முன்பு நடந்த திருமண விழாவில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திமுக வெல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதுபோன்ற பல்வேறு வியூகங்கள் குறித்தும் தேர்தல் பணிகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசித்து பல முக்கிய தீர்மானங்களும் மத்திய அரசை கண்டிக்கும் வகையில பல முக்கிய தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அடுத்த ஆண்டு அடுத்த மாதம் ஜூன் மாதத்துல மதுரையில திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த பொதுக்குழு குறித்தெல்லாம் இந்த கூட்டத்தில் விவாதிக்க விவாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அதிமுக பாஜக கூட்டணி திடீரென அமைந்திருப்பதால் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் குறித்தும் இந்த கூட்டணி குறித்து ஏற்கனவே தமிழகத்திற்கு இவர்கள் செய்திருக்கக்கூடிய துரோகங்கள் குறித்தெல்லாம் சமூக வலைதளத்தில் சரியான தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான ஆலோசனையும், அதே போல இளைஞரணி மாணவரணி உள்ளிட்ட இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மாவட்ட செயலர்கள் அந்த அணி நிர்வாகிகளுக்கு மாவட்ட ரீதியாக முழுமையாக ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும், அவர்களுக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும், அவர்களை ஒருங்கிணைத்து.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடர்பான விரிவான தகவல்களை கொடுத்தீங்க. நன்றி கோகுல்.